நம்ம வீட்ல இருந்து கிளம்பப்பே அப்பா உங்ககிட்ட எவ்வளவு படிச்சு படிச்சு சொன்னாரு, எல்லாத்தையும் மறந்துட்டியா நீ? நான் மறக்கலாமா? இருந்தாலும் மாமா அம்மாச்சிக்கு செஞ்சது தப்பு தானே, அதை நேர்ல போய் கேட்கணும்னே. என்னத்த நேர்ல கேட்கற? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீ சும்மா நிறு சரியா? தனியா போற ஜோதியை கூட்டிட்டு போடின்னு உங்க அப்பா சொன்னாரு. நீ கூட்டிட்டு வந்து தப்பா போச்சு, அதுக்கு சுவாதியாவது கூட்டிட்டு வந்திருக்கலாம். ஆ சொல்லுவோமா, காலேஜ் லீவ் போட்டு வந்திருக்கேல, அம்மாச்சிக்காக தானே வந்தேன், என்னைய சொல்லணும். விடுடாமா சுதா, பாப்பாவே திட்டிக்கிட்டே இருக்க. ஆ அப்படி கேளு மாச்சி. என்னம்மா மறந்துட்டியா? என்ன தெரியும் மறக்கிறது, ஒன்னும் மறக்கவும் முடிய மாட்டேங்குது. அம்மா விடுமா, வருத்தப்படாதம்மா. அதான் உன் பொண்ணு நான் வந்துட்டேல. அம்மா உன் பையன் நடத்துல விட்டான்னா ஏன் நாளா இல்லையா? நான் இருக்கேன், உன் மாப்பிள்ள இருக்காரு, உன் பேத்திங்களா இருக்கு, அப்புறம் ஏமா வருத்தப்படுற? மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது. எப்படிலாம் என் பிள்ளைய வளர்த்தேன் பார்த்தேன், கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டால, அதான் மனசு கவலையா இருக்கு. மாச்சி அதுக்காக தான் நேர்ல வார்த்தையை கேட்கணும்னு சொன்னேன். கேட்டாதானே சரி வரும், இல்லைன்னா இப்படியே உட்காந்து அழுதுட்டு தான் இருக்கணும். கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருக்கியா? நான் பேசிக்கிறேன் எங்க அம்மாட்ட. ஏக்கா யாரும்மா கூப்பிடுறது? சந்திரா தான் கூப்பிடுறா. இவ தான் உன் பொண்ணு பாப்பா சுதாவா? ஆமாங்கம்மா. உங்க அம்மாவை சாப்பிட வச்சு நல்லபடியா பாத்துக்கிட்டீங்க. இதுத்தா இதுக்கெல்லாம் எதுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்க? அம்மா இப்பதான் எங்க அம்மா கிட்ட பழக்கம் ஆயிருக்கீங்க, அதனால அதை வெளியூர்ல இருந்தீங்களாமே, அம்மா போன்ல சொன்னாங்க. ஆ, ஆமாம்மா வெளியூர்ல இருந்தோம், இப்பதான் ஒரு மாசமா இங்க வந்திருக்கோம். அது அக்கா பழக்கமாயிருச்சு, அதான் நல்லதுமா. உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனாலதான் இன்னமும் நாட்டில் நல்லது நடந்துட்டு இருக்கு. தெரிஞ்சவங்களும் இப்படி எல்லாம் ஏமாத்தும் போது தெரியாதவ நீங்க என் அம்மாவை எப்படிலாம் பாத்திருக்கீங்க. விடுமா, இதையே பேசிட்டு இருக்க. அக்காவா தான் பாக்குறேன் உங்க அம்மாவை. ரொம்ப சந்தோஷமா. இப்ப இப்பதான் வந்தீங்களா? ஆ, ஆமாம்மா. அதான் சத்தம் கேட்டுச்சு. அப்படியா பாட்டி? அது ஏன் சத்தமா தான் இருக்கும். ஆமா இந்த சத்தம் தான் வெளியே கேட்டுச்சு. இவ என் பொண்ணுதாம்மா, சின்னவ பேரு ஜோதி, பெரிய பாப்பா பேரு சுவாதி. அப்படியாம்மா, அம்மா எல்லாமே சொன்னாங்க என்கிட்ட. ஆ சரிம்மா. அம்மா தான் இன்னமும் வருத்தமா இருக்காங்க, மனசு கஷ்டமா இருக்கு. நானும் எவ்வளவோ சொல்லிட்டு அக்காட்ட கேட்கவே மாட்டேங்குது. என்ன செய்யறதுல தெரியலம்மா. மவன் மவன்ட்டு மவன் நினப்பிலேயே இருக்கு. பாட்டி பேசாம பேசாம நீங்க நானு ரெண்டு பேரும் எங்க மாமா வீட்டுக்கு போலாமா? என்னது உங்க மாமா வீட்டுக்கா? ஜோதி சும்மா இருக்க மாட்டியா நீ? எதுக்குமா மாமா வீட்டுக்கு போகணுங்கிற? போய் கேட்கணும் மாமாவை, நாலு வார்த்தை நச்சுன்னு கேட்கணும். அம்மாச்சி இப்படி ஏமாத்துன, வீட்டை விட்டு துரத்தி விட்டேன்னு கேட்கணும். கேட்கலாமா? ஏன் போய் கேட்க கூடாது? அம்மா வந்தாங்கன்னா கேட்கலாம். அம்மா தான் சரின்னு சொல்ல மாட்டேங்குதே. அம்மாடி சுதா, பாப்பா சொல்றது கரெக்டு தானே, போய் கேட்கலாம் உங்க அண்ணன்ட்ட, ஏன் இப்படி பண்ண ஏமாத்துனேன்ட்டு. என்னம்மா அவ பேசினா நீங்க அதே சொல்லிட்டு இருக்கீங்க? எப்படி போய் நான் கேட்க முடியும்? அது தப்பு பண்ணிடுச்சுதான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக திருப்பி போய் நின்னா நம்ம மானக்கேடு தானே போவோம். ஏன் உன் அம்மாக்காக நீ கேட்க மாட்டியா? ஆ கரெக்டா பேசுறா பாப்பா. சரிம்மா நான் போய் கேட்கறேன் என்ன ஏதுன்ட்டு. என்ன இப்படி பண்ண, ஏன் என்னது எல்லாமே நானும் கேட்கறேன். ஆ ஆமாண்டா, கேட்கறது கரெக்டு தான். ஆனா இப்படி கேளு. என்னதுமா, இப்பெல்லாம் பிறந்த வீட்டு பிள்ளைங்களுக்கும் சொத்துல பங்கு இருக்கு. எனக்கு என்னம்மா கொடுத்தா எங்க அண்ணே? ஒன்னும் இல்ல. அதாம்மா நான் சொல்றதை கேளு. உங்க அண்ணன் இருக்கிற வீடு நல்லா பெரிய வீடா தான் இருக்கு, அதனால இந்த வீட்டுல எனக்கு ஒரு பங்கு கொடுனே அப்படின்னு கேளு. எப்படிம்மா கேக்குறது? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. கேட்க ஒரு மாதிரியா இருக்குல்ல. உங்க அண்ணன் தானே, அம்மாவையும் ஏமாத்திட்டான், உன்னையும் ஏமாத்திட்டான், பங்கு கொடுக்கணும்ல. அண்ணன் முன்னு இருந்து உனக்கு செஞ்சுட்டு தான் அவன் வாங்கியிருக்கணும். அதை விட்டுட்டு அவனே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டானா என்ன ஆகுறது? அதுவும் இல்லாம உனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு வேற.
முன்னாடி உன் பிள்ளைங்க கல்யாணத்துக்குலாம் சீர் வரிசை செய்வாங்களான்னு யோசிச்சுக்கோ. அது எப்படி வரும்? ஒன்றும் வராது. அதான் ஆட்டக்காரி இருக்காளே மருமவ, நம்ம அவளுக்கு ஒன்றும் செய்ய விட மாட்டா. அக்காவே சொல்லிருச்சு ஒன்றும் செய்ய விட மாட்டான்னு. இது அம்மா தைரியமா போய் கேட்கணும் உங்க அண்ணன்ட்ட. எனக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டேன் எங்க அம்மாட்டையே. அதே தான் என் பிள்ளையும் சொல்லிச்சு. உடனே அந்த வீட்டை எழுதி வச்சுக்கிட்டுன்னு பெருந்தன்மையா விட்டு கொடுத்துருச்சு. ஆனா அவன் நினைக்கிறானா அப்படி சுதாக்கு எங்கடா பங்குன்னு கேட்டதுக்கே அப்பவே அவளுக்குலாம் ஒண்ணும் இல்லன்ட்டான். இப்ப போய் இவ கேட்டா என்னத்த சொல்லுவான்? பொறுமையால பேசாதம்மா, நீ கொஞ்சம் கோவமா கராராவே பேசு. எனக்கு எங்க நீ சொத்துல பங்கு அப்படின்னு கேளு. நீ கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்ல அப்படிங்கிறீங்க. ஆமாமா அதான் கரெக்ட். இந்த மச்சி வீடு எவ்வளவுக்கு போகும் சொல்லுங்க பாப்போம். முன்னாடி காலத்துல இந்த மச்சி வீட்டையும் உங்க அண்ணன் எழுதி வாங்கிடுவான். அதையும் நம்ப முடியாது. எங்க அம்மா இருக்கிற வரைக்கும். ஏமா நீ வேற, ஒரு வாரத்துல பாரு இந்த மச்சி வீட்டையும் உங்க அண்ணன் அவன் பேர்ல எழுதி வாங்கிடுவான். உங்க அன்னிக்காரி சும்மாவே இருக்க மாட்டானா. வீட்டுக்கு போறதுக்கு ஒரு காப்பி தண்ணி கூட கொடுக்கலாமா எங்களுக்கு? கொடுத்தேங்கிற பேர்ல அரிப்பை கொடுத்தா ஒண்ணுமே இல்ல அதுல. அப்படி இல்லாம நடந்துக்குச்சு. எங்க அத்தைய ஓட விட்டு வரட்டணுமா? அம்மாச்சி எப்படிலாம் பண்ணிருக்கு. இருக்கு இருக்கு, எங்க அத்தைக்கு ஒரு பெரிய சம்பவம் இருக்கு. பாருங்கம்மா எப்படிலாம் கோவப்படுறான்ட்டு. நான் கூட அமைதியா தான் இருப்பேன். ஆனா என் பொண்ணு இவ இருக்காளே ரொம்ப கோவக்காரியானா. இப்பெல்லாம் இப்படிதான் இருக்கணும், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு கரெக்டா பேசிட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா என் பெரிய பொண்ணு சுவாதி பேசவே மாட்டா, அமைதியான பொண்ணு. ஆ அப்படியா, சரி அடுத்த வாட்டி வரும்போது கூட்டிட்டு வாங்க சுவாதி பாப்பாவையும். ஆ சரிம்மா. சரி இப்ப எப்ப கிளம்புறீங்க உங்க அண்ணன் வீட்டுக்கு? பாட்டி இப்பயே போய் கேட்க வேண்டியதான். இப்பயே போறீங்களா? சரி போயிட்டு வாங்க. அம்மாவே கூட்டிட்டு போங்க. அம்மாவையுமா? அம்மாவை ஏற்கனவே உதாசீனப்படுத்திருக்க அண்ணே, இப்ப அம்மா கூட்டிட்டு போனா? ஏமா நானே தான் சொன்னேன் அக்கா இனிமே இந்த வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாது நீ அப்படின்னு. அதான் நீ இருக்கியேம்மா, உன் பொண்ணு ஜோதி இருக்காளே, அப்புறம் ஏன் பயப்படுற? அம்மா கூட்டிட்டு போ. அம்மா வச்சுட்டு தான் அந்த கேள்வியெல்லாம் கேட்கணும். அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க, அதனால தான் யோசிக்கிறேன். அப்படியா, அப்ப வேணாம் விடுங்க, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வாங்க. எனக்கு எப்படின்னு தெரியல, நீங்களும் கொஞ்சம் கூட வரீங்களா? அட ஏமா நீ வேற, அம்மா கூட போனதுக்கே உங்க அன்னிக்காரி யார் நீங்க, எதுக்கு நீங்க இங்க வந்திருக்கீங்க, எதுக்கு நீங்க பேசுறீங்கன்னு என்னை அந்த பேச்சு பேசிட்டா நான் எப்படிமா வரது? நீ ஏமா பயப்படுற, நான் இருக்கேல வாமா. உங்க அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், உசுரோட விட்டு வைக்க மாட்டாரு. உங்க அண்ணன் சொத்து வேணா ஒண்ணும் வேணான்ட்டு சொல்லி தானே அனுப்புனாரு. உங்க அம்மாச்சி வீட்டு சொத்து எனக்கு வேணும், எனக்கு வேணா நீ இருந்துக்கோ. என் வயிற்றுல வளர்ந்த பிள்ளையா நீ இப்படி கராரா பேசுற? பாட்டி சொன்னாங்களா இல்லையா, இந்த காலத்துல வெட்டு ஒன்று துண்டு ஒன்று பேசினாதான் கரெக்டா இருக்கும்ட்டு. ஆமா போலாம், பயப்படாத, நான் இருக்கேன் உனக்கு. ஏதோ இருக்கேன்னு வரேன். சரி வா போலாம். அம்மாடி இருங்க. ஆ சொல்லுங்கம்மா. உங்க அண்ணன் இருந்தா மட்டும் பேசுங்கம்மா, மத்தபடி உங்க அண்ணிக்கிட்ட எல்லாம் ரொம்ப வச்சுக்காதீங்க. அதுக்கிட்ட நான் ஏம்மா பேச போறேன், அதை பத்தி எனக்கு ஏற்கனவே நல்லா தெரியும். ஆ சரிம்மா, இருந்தாலும் சொல்றேன், ரெண்டு பேரும் இருக்கும் போதே பேசிடுங்க. ஆ சரிம்மா. சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சாப்பிட்டு நல்லா தெம்பா போங்க. கரெக்டா சொன்னீங்க, எனக்கும் வயிறு பசிக்குது. இருமா நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், நல்லா சாப்பிட்டு போங்க. ஏமா உங்களுக்கு சிரமம்? இந்த ஒரு பத்து நிமிஷம் நானே பத்து நிமிஷம் நானே சாப்பாடு செஞ்சிருவேன். பேத்தி பசிக்குதுன்னு சொல்லுது பாருங்க. இருமா எடுத்துட்டு வரேன். வீட்டுல ஏதாவது சொல்லுவாங்கம்மா. அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்கம்மா, இருங்க எடுத்துட்டு வரேன். பாட்டி நல்ல பாட்டியா இருக்காங்க. அம்மாச்சி என்ன பாப்புக்குட்டி, என்ன இன்னமும் உம்மனாவே வச்சிருக்க, நல்லா சிரிப்பியா? இப்ப என்ன நடந்துச்சுன்னு இப்படி வச்சிருக்க முகத்தை பாரு. உனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க, கடவுளுக்கு தான் நீ நன்றி சொல்லணுமா? கடவுளுக்கு நன்றி சொல்லி என்ன ஆக போகுது? எனக்கு என்ன செஞ்சாரு அந்த கடவுள்? ஆமாச்சி நீ வேற. அம்மா என்னம்மா நீ என்னமோ அதே நினைச்சு புலம்பிட்டு இருக்க, விடுமானா கேக்குறியா? கேக்குறேன் பாரு அண்ணன்ட்ட. ஆமா நீ கேப்ப போமா. அண்ணே சரிண்ணே போதுனே அப்படின்ட்டு வந்துருவ. என்னடி என்னை பார்த்தா நக்கலா தெரியுதா? பேச மாட்டேன்னு நினைக்கிறியா? வந்து பாருங்க, நானும் பார்க்க தானே போறேன். அம்மா என்னம்மா நான் போயிட்டு வரட்டுல? என்ன அம்மாச்சிட்ட கேள்வியா கேக்குற? போக வேண்டியதானே, போயிட்டு வாங்கம்மா. நீ நாலு கேள்வி கேட்டாதான் அவனும் சரி வருவான்.
அம்மா உங்களுக்கு சாப்பாடு இருந்துருக்கேன், சாப்பிடுங்க. அதெல்லாம் வேண்டாம்மா, பசியில எனக்கு. பரவாயில்லம்மா விடுங்க, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? என்னம்மா இப்படி வேணாங்கிற, எடுத்துட்டு வந்துட்டேன் சாப்பிடுவியா? பாட்டி எனக்கு கொடுங்க, எனக்கு பசிக்குது. பாரு பேத்தி பசிக்குதுங்கிறா, கொடுக்குறேன். இருங்கம்மா உனக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு வரேன். இல்லம்மா எனக்கு இந்த ஒரு தட்டு போதும், ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்குவோம். ஏம்மா எனக்கு ரொம்ப பசிக்குது, பாட்டுக்கு ஒரு தட்டுலேயே சாப்பிடலாம் நினைக்காத. ஏய் நீங்க இன்னொரு பிளேட் எடுத்துட்டு வாங்க சாப்பாடு. ஆ சரிதா. வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட மாட்டேன், அடுத்தவங்க வீட்டு சாப்பாடு அப்படியே துள்ளி குதிப்ப நீ. நல்லா வச்சுனா நியாயமா சாப்பிடாம இருக்க போறேன். அடி உத தாண்டி வாங்குவ நீ. இங்க என்ன சூழ்நிலை இருக்கும் இப்ப சிரிச்சிட்டு பேசிட்டு இருக்க? என்னம்மா சிரிச்சா கூட தப்பா? சிரிக்கிறது ஒரு குத்துன்னு இப்பதாம்மா கேள்விப்படுறேன். சாப்பாடை ஒழுங்கா சாப்பிடு, எல்லாத்தையும் காலி பண்றாமா. ஏண்டி மூஞ்சியை மாறுது சாப்பாடை பார்த்தோனே? இங்கேயும் வந்து சாம்பாராமா? கதா நீ சாம்பாரை போட்டு கொள்ளுவ. பாட்டி வீட்டுல இன்னைக்கு சாம்பார் தான் போல இருக்கு. ஒழுங்கு மரியாதை சாப்பிடாமா. சரி குடு, இதுவும் கிடைக்கலனா பட்னியா தான் இருக்கணும், புரியுதுல? சாப்பிடப்ப. அம்மா நீ ஒரு வாய் சாப்பிடுமா. இல்லடி நான் இப்பதான் சாப்பிட்டேன், நானும் சந்திராவும் சேர்ந்து தான் சாப்பிட்டோம். நீ சாப்பிடுதா? இந்தாத்தா நீ சாப்பிடு. எனக்கு வேண்டாமா, பசி இல்ல. அட சாப்பிடுமா. நீங்க சாப்பிட்டீங்களாமா? நானும் அக்காவும் சேர்ந்து தான் சாப்பிட்டோமா. ஆ சரிம்மா நான் சாப்பிட்றேன். ரொம்ப நன்றிம்மா சாப்பாடு கொடுத்ததுக்கு. என்னம்மா இதுக்கெல்லாம் போய் நன்றி சொல்ற, பொண்ணு மாதிரியே இருக்க, இப்படிலாம் பேசலாமா? ஆ சரிம்மா, அதை சாப்பிடுங்க. ரசம் இருக்கு ஊத்திக்கலாம். என்ன பாட்டி ரசம் இருக்கா? எடுத்துருவாங்க சாப்பிடலாம். சாப்பாடு சூப்பரா இருக்கு, சாம்பார் செம்மையா இருக்கு பாட்டி. நீங்க தான் வச்சீங்களா? ஆமாம்மா நான் தான் வச்சேன். சாப்பிடுமா, ரசம் எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, இதுவே போதும். நீ விடுத்தா புள்ள சாப்பிடுதுல. ஆமா பாட்டி எனக்கு வேணும், போய் எடுத்துட்டு வாங்க. போய் எடுத்துட்டு வரேன். உன் பேத்தி பண்ற அலப்பறைய பாரு, என்னென்ன சொல்லிட்டு இருக்கானு. ஓ நல்லா சாப்பிட்ட, எப்ப வந்துருச்சு திருப்பி சாப்பாடு வேணுங்கிற? தட்டை வேற நக்கி வச்சிருக்க போல இருக்கு. ஆமாமா கழுவ வேணாம், அப்படியே வச்சிட வேண்டியதான். அடி தாண்டி வாங்குவ. வாயில பாரு பறிக்கையில அப்படியே ஒட்டி கிடக்கு. தொட மொத தொடக்கிறேம்மா. இங்க வாமா பக்கத்துல. ஏண்டி வாமா. என்னடி கொஞ்சம் பொறுமையா தான் பேசுவேன். அம்மாச்சி சிரிக்க வைக்க தான் இப்பெல்லாம் பேசுறேன். அம்மாச்சி சிரிக்க மாட்டேங்குது, உம்முன்னே இருக்கு. நீ என்னை புரிஞ்சுக்காம திட்டுற. அப்படியா? சரி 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 சரி. இல்ல வா கிளம்பலாம் மாமா வீட்டுக்கு. ம் சரி போலாம், சாப்பிட்டு போலாம். நான் போய் வேற ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். இது போதாதா உனக்கு? மாமா வீட்டுக்கு போகும்போது நல்லா டிப் டாப்பா போகணுமா? டிப் டாப்பா போறது இருக்கட்டும், முத வாயை தொட. ம் சரிம்மா. இப்போ உடம்பு எப்படிங்க இருக்கு, பரவாயில்லையா?
ஏதோ பரவாயில்ல, ஆனா ஒரு மாதிரி தலையை வலிக்குது, காய்ச்சல் வர மாதிரி இருக்கு.
சரி வாங்க ஆஸ்பத்திரிக்கு போலாமா?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம், இங்கேயே நான் படுத்திருக்கேன்.
என்ன ஆனந்த் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. உடம்பு முடியாம வருது உங்களுக்கு, ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட தானே சரி வரும். சொல்லுங்க.
இல்ல இல்ல, மாத்திரை வாங்கி போட்டா எல்லாமே சரியாயிரும்.
இப்படியே சொல்லிட்டு இருங்க, எப்போ பார்த்தாலும் மாத்திரையே ஓட்டிட்டு இருங்க. போய் ஊசியெல்லாம் போட்டுறாதீங்க. இவ்வளோ வளர்ந்துருக்கீங்க, ஊசிக்கு பயப்படுறீங்க.
பரவாயில்ல விடு, பாத்துக்கலாம்.
ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். சரி இருங்க, உங்களுக்கு போய் கஞ்சி எடுத்துட்டு வரேன்.
ஆ, எங்க தம்பியை காணோம்?
எங்க ஆகாசா?
எங்க போயிட்டான்?
எங்க விளாண்டுட்டு இருக்கான். இல்லை ஹாலில் தான் விளாண்டுட்டு இருக்கான்.
ம் அப்படியா, சரி உள்ளே பாத்துக்கோ, நீ பாடு செல்ல நோண்டிட்டே விட்டுறாத.
ம் ம் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு போய் கஞ்சி எடுத்துட்டு வரேன்.
ஆ, கீழே யாரோ பெல் அடிக்கிறாங்க, போய் பாரு.
ஆ நான் பார்த்துக்கிறேன். பெல்லடிச்சு பார்த்தாச்சு, உங்க அத்தையும் காணா மாமாவையும் காணா. இன்னும் இங்கேருந்து போயிடலாமா? அம்மா எதுக்கு வந்திருக்கோம் போயிடலாங்கிற? அம்மா கேட்டுட்டு தான் போகணும், மாமாட்ட கேட்காமலாம் போகக்கூடாது. இல்லடி யாரையும் காணாமே, ஒருவேளை ஆள் இல்லையோ? நல்லா உள்ளார இருக்காங்கம்மா, இருமா வருவாங்க. சாமா நம்ம உள்ளார போயிடலாமா? கதவு தான் திறந்துருக்கே. ஆ அதெல்லாம் வேணாம், அவங்களே வரட்டும்.
இதுங்க ரெண்டு எது இங்கே வந்திருக்குங்க? மாமியார் கிளப்பே சொல்லியிருக்கோம், பையன் இப்பெல்லாம் ஏமாத்திட்டானே, அதனால பொண்ணு விசாரிக்க வந்திருக்கு. என்னத்த நல்லா இருக்கீங்களா? ஆ ஆ நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? என்னத்த உங்களை பார்க்க வரக்கூடாதா? நானு உங்களையும் பார்த்துட்டு அப்படியே மாமாவையும் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு போலான்னு வந்தோம். மாமாலாம் இல்ல, ஆளு வெளியே போயிருக்காங்க, நான் மட்டும் தான் இருக்கேன். என்னை பார்த்துட்டீங்களா? கிளம்புங்க. நான் எங்க அண்ணனை தான் பார்க்க வந்தேன், உங்களை இல்ல. உங்க அண்ணன் தான் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டேல. பரவாயில்ல, மாமா வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்றோம். அவர் இன்னைக்கு சாயந்தரம் தான் வருவாரு. எப்போ வேணா வரட்டும், நாங்கள் வெயிட் பண்றோம். அம்மா மாமா உள்ளார போலாம். என்னது உள்ளார வரீங்களா? அதெல்லாம் வரக்கூடாது. ஏத்து உள்ளார வரக்கூடாது? இது ஒண்ணு உங்க வீடு கிடையாது, எங்க அம்மாச்சி வீடு, நாங்க உள்ளார வரோம். வேணாண்டி, வா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அம்மா வாமா உள்ளார போலாம், இதுங்களுக்கெல்லாம் பயந்துட்டு. நான் உள்ளார போக கூடாதுங்கிறேன், நீங்க பாட்டுக்கு போறீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இப்பெல்லாம் நடந்துக்கிறீங்க? ஏன் உங்க அம்மா வந்து சொல்லிட்டாங்களா உங்ககிட்ட, பையன் இப்பெல்லாம் ஏமாத்திட்டான் இப்பெல்லாம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டாங்களா? ம் ஆமா த. ம் அம்மாச்சி அப்படிதான் சொல்லுச்சு. எதுவும் இல்லாம அழுதுச்சு. அவங்க அழுது அழுதுட்டு போறாங்க, அதாக நியாயம் கேட்க நீங்க வந்துட்டீங்களா? எதுக்கு இப்படி கோவமா பேசுறீங்க? அதை வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு முத சொல்ல பழகுங்க. அதை விட்டுட்டு மத்த விஷயம்லாம் பேசுறீங்க, இப்படி கோவமா பேசுறீங்க. நாங்க என்ன பண்ணிட்டோம் அப்படி? உங்க அண்ணன் தான் பேச வந்தேன், அண்ணன் கேட்க வந்திருக்கேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு? அப்படி கேளுமா, இதுவே ஒரு டம்மி பீஸ். இங்க பாரு, டம்மி பீஸ் அந்த பீஸ்னு பேசினா பல்ல தட்டி போடுவாமா. ஈ வாங்கத்த, பல்ல தட்டுங்க, வாங்க வாங்க. என்னடி என்னைய பார்த்தா உன் நக்கலா தெரியுதா? உங்க அம்மா கரையே சும்மா இருக்கா, உனக்கு என்ன வந்துச்சு? உங்க அம்மா வாயை முடிச்சிருக்கும் போதே தெரியுது, இங்க இருந்து எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிருப்பாளோ எல்லாம் பேசுதி அப்படின்னு. ஆமா, அத்தை கிட்ட மட்டும் ஈனு இலி பல்ல காமின்னு சொல்லிச்சு எங்க அம்மா. சொல்லுவடி சொல்லுவ. அத்தை உங்ககிட்ட பேசி எதுவும் ஆ போறதில்ல, நாங்க உள்ளார போறோம் த. இப்படிதான் உங்க அம்மாச்சி உள்ளார போச்சு தானா? அதுக்கப்புறம் உங்க அம்மாச்சி வாங்கி கட்டி தான் வெளியே கிளம்புச்சு. அதே மாதிரி நீங்களும் கிளம்பணுமா? ம் ஆமாம் த. வீட்டுக்குள்ளார போய் நாலு வார்த்தை நச்சுன்னு நாலு வார்த்தை நச்சுன்னு உங்ககிட்டயும் மாமா கிட்டையும் கேட்கணும். கேப்படி கேப்ப. இப்ப இது எங்க இடம், இங்க வந்து என்னத்தை கேட்க போற? ஒன்னும் பண்ண முடியாது. நான் கேட்பேன், எனக்குரிய பங்கை பிரிச்சு கொடுன்னு கேட்பேன். அதெல்லாம் பிரிச்சு தர முடியாது, கிளம்பு.
ஆட்ட தேவி இவ்வளவு கலரா பேசிட்டு இருக்கா?